அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அடுத்த பிறவி பற்றி வள்ளலார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றினாலும் வினைகள் ஆற்றப்படுகின்றன. வினைகள் பாவம், புண்ணியம் என்று இரு வகையாகும். மனதால் பாவம் செய்தவர்கள் அடுத்த பிறவியில் சண்டால பிறவி எடுப்பார்கள். வாக்கினால் பாவம் செய்தவர்கள் அடுத்த பிறவியில் மிருகங்களாக பிறப்பர். தேகத்தினால் பாவம் செய்பவர்கள் அடுத்த பிறவியில் மரம் முதலிய சரீரம் எடுப்பார்கள். அதனால் இந்த பிறவியிலேயே வினைகளை களைய வேண்டும். அடுத்த பிறவியில் மனிதராகவே பிறப்போம் என்ற உத்தரவாதம் கிடையாது. நயத்தால் உனது திருவருளை நன்னா கொடியேன் நாயுடம்பை உயத்தான் வையேன் மடித்திடுவேன் மடித்தால் பின்னர் உலகத்தே வயத்தால் எந்த உடம்பு வருமோ என்ன வருமோ என்கின்ற பயத்தால் ஐயோ இவ்வுடம்பை சுமக்கின்றேன் எம் பரஞ்சுடரே என்ற பாடலில் தன்னை பற்றி கூறுவது போல நமக்கு வள்ளலார் அறிவுறுத்துகின்றார். எனவே நாம் செய்கின்ற நல்வினை தீவினைக்கேற்பவே அடுத்த பிறவியும் அப்பிறவியில் வாழ்க்கையும் அமையும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.